vettaiyan படப்பிடிப்பை நிறுத்திய rajini, இதுதான் காரணமாம். rajinikanth நடிப்பில் ஞானவேலின் இயக்கத்தில் vettaiyan திரைப்படம் உருவாகி வருகின்றது. தற்போது vettaiyan படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இப்படத்தின் படப்பிடிப்பு திடீரென நிறுத்தப்பட்டதாக தகவல் வந்துள்ளது. இதையடுத்து vettaiyan படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டதற்கான காரணம் பற்றி தெரிய வந்துள்ளது. superstar rajinikanth தற்போது ஞானவேல் இயக்கத்தில் vettaiyan திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். ஜெயிலர் படத்தின் வெற்றிக்கு பிறகு ரஜினியின் நடிப்பில் உருவாகும் vettaiyan திரைப்படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. குறிப்பாக கமர்ஷியல் படங்களை தேர்ந்தெடுத்து நடித்து வரும் rajini, ஞானவேல் போல கமர்ஷியல் சினிமாவிற்கு அப்பாற்பட்டு படங்களை இயக்கும் இயக்குநருடன் superstar கைகோர்த்தது எதிர்பார்ப்பை இரட்டிப்பாக்கியுள்ளது. மேலும் இப்படமும் ஜெய்பீம் போல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வருகின்றது. என்னதான் இப்படத்திற்கு vettaiyan என மாசாக டைட்டில் வைத்திருந்தாலும் வழக்கமான மாஸ் கமர்ஷியல் படமாக இப்படம் இருக்காது என்றே தெரிகின்றது. இந்த நிலையில் இப்படத்தில் ரஜினியுடன் இணைந்து பகத் ஃபாசில், ராணா, அமிதாப் பச்சன் ஆகியோர் நடித்து வருகின்றனர். இப்படத்தில் rajini போலீஸ் ரோலில் நடிப்பதாகவும் அவரின் மகனாக பகத் ஃபாசில் நடித்து வருவதாகவும் பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. கடந்த சில மாதங்களாக விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த vettaiyan திரைப்படத்தின் படப்பிடிப்பு இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிறது. கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் படப்பிடிப்பு முடிவடைந்ததாக ரஜினியே சமீபத்தில் கூறியிருந்தார். மேலும் படப்பிடிப்பு முடிந்த பிறகுதான் ரிலீஸ் தேதி பற்றி முடிவெடுக்க முடியும் என்றும் பேசியிருந்தார் rajini. இதைத் தொடர்ந்து ஏப்ரல் மாதம் வெளியாவதாக இருந்த vettaiyan திரைப்படம் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும் என தெரிகின்றது. இந்த நிலையில் vettaiyan திரைப்படம் திடீரென நிறுத்தப்பட்டதாக ஒரு தகவல் இணையத்தில் வேகமாக பரவி வந்தது. இடையில் ஒரு வாரம் vettaiyan திரைப்படம் நடக்கவில்லை என தகவல் வந்தது. இதைத் தொடர்ந்து rajini ரசிகர்கள் பலரும் vettaiyan படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டது ஏன் என தெரியாமல் குழம்பி வந்தனர். இதையடுத்து தற்போது படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டதற்கான காரணம் என்ன என்பதை பற்றி தெரிய வந்துள்ளது. என்னவென்றால் rajini தான் vettaiyan படப்பிடிப்பில் இருந்து ஒரு வாரம் பிரேக் கேட்டாராம். எனவேதான் vettaiyan படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டதே தவிர வேறு எந்த பிரச்சனையும் இல்லை என தெரிய வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து ஒரு வாரம் பிரேக் முடித்து தற்போது rajini vettaiyan படத்தின் படப்பிடிப்பில் இணைந்துள்ளார். தற்போது vettaiyan படப்பிடிப்பு ஆந்திராவில் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் தீபாவளிக்கு வெளியாகும் vettaiyan திரைப்படத்தில் ரசிகர்கள் எதிர்பார்க்கும் விஷயங்கள் அனைத்தும் இருக்கும் என தெரிகின்றது. தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கதையும் ரஜினியின் ஸ்டைலும் இணைந்தே இப்படம் உருவாகி வருவதாக தகவல்கள் வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. தீவிர ஆசையோடு இருக்கும் ராஷ்மிகா மனம் விட்டு வெளியவே சொல்லிட்டாங்க, நிறைவேற்றிடுங்க ப்ளீஸ்.
பான் இந்தியா நடிகையாக வலம் வரும் ராஷ்மிகா உலகளவில் பிரபலமாக இருக்கிறார். தொடர்ந்து வெவ்வேறு மொழிகளில் கதைகளை தேர்ந்தெடுத்து நடித்து வரும் ராஷ்மிகா தனக்கு இருக்கும் தீவிர ஆசை குறித்து மனம் திறந்து பேசியிருக்கிறார். இதனை எப்படியாவது நிறைவேற்றி விடுங்களேன் என கோரிக்கைதான் வைக்க தோன்றுகிறது. அப்படி என்ன ஆசை தெரியுமா? சுல்தான் படத்தின் மூலம் தமிழ் மக்களுக்கு நேரடியாக அறிமுகமானார் நடிகை ராஷ்மிகா மந்தனா. ஆனாலும் அதற்கு முன்பே ராஷ்மிகாவின் தெலுங்கு படங்கள் தமிழ் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானார். தமிழில் படங்களில் நடிப்பதற்கு முன்பே எக்கச்சக்கமான ரசிகர்களை கொண்டவராக இருந்தார் ராஷ்மிகா. நேஷனல் கிரஷ் என ரசிகர்களால் அன்பாக அழைக்கப்படும் ராஷ்மிகா இப்போது உலகளவில் பயங்கர ட்ரெண்ட் செட்டராக இருக்கிறார். அந்த வகையில் ஜப்பானில் ஒவ்வொரு ஆண்டும் கிரன்ச் ரோல் அனிம் அவார்ட்ஸ் என்கிற விருது விழா நடைபெறும். இந்த விழா மேடையை அலங்கரிக்க எக்கச்சக்கமான பிரபலங்களை அழைப்பார்கள். அந்த வகையில் இந்தியாவிலிருந்து ராஷ்மிகா மந்தனா அழைக்கப்பட்டிருக்கிறார். ஜப்பான் சென்ற ராஷ்மிகாவுக்கு ராஜமரியாதை கிடைத்தது. ரசிகர்களும் ஆரவாரத்துடன் இவரை வரவேற்றார்கள். அங்கு சில ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்திருந்தார் நடிகை ராஷ்மிகா மந்தனா. அப்போது பேசிய ராஷ் தனக்கு இருக்கும் தீவிர ஆசை குறித்தும் கதையை தேர்ந்தெடுப்பது குறித்தும் பேசியிருக்கிறார். இந்த விஷயம் ரசிகர்கள் மத்தியில் கவனத்தை ஈர்த்துள்ளது. இயக்குனர் சந்தீப் ரெட்டி வாங்கா இயக்கத்தில் அனிமல் படத்தில் நடித்திருந்தார் நடிகை ராஷ்மிகா மந்தனா. இந்த திரைப்படம் கலவையான விமர்சனத்தை பெற்றாலும் வசூல் ரீதியாக வெற்றி படமாகவே அமைந்திருந்தது. இயக்குனர் சுகுமார் இயக்கத்தில் புஷ்பா டூ படத்தில் நடித்து வருகிறார் ராஷ்மிகா. அது மட்டுமல்லாது தி கேர்ள் ஃப்ரெண்ட், ரெயின்போ உள்ளிட்ட படங்களில் நடித்து வருகிறார். அதுபோக இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கத்தில் தனுஷின் ஐம்பத்தி ஓராவது படத்திலும் கதாநாயகியாக நடித்து வருகிறார் ராஷ்மிகா. கதை தேர்வு குறித்த கேள்விகளுக்கு பதிலளித்த நடிகை ராஷ்மிகா மந்தனா, கதையை கேட்கும் போது உள்ளுணர்வு இதை செய்ய வேண்டும் என கூறும். அதே போல சில கதைகளை கேட்கும்போது அந்த கதைகள் கண்டிப்பாக ரசிகர்களை சென்றடைய வேண்டும் என தோன்றும். அவ்வாறான கதைகளைத்தான் தேர்ந்தெடுப்பதாக கூறியிருக்கிறார் ராஷ்மிகா. அதே போல அனைத்து படமும் ரசிகர்களுக்கு ஏதாவது ஒரு கருத்தை கொண்டு செல்ல வேண்டும் என அவசியமில்லை. படங்களில் வெவ்வேறு ஜேர்னர் இருக்கிறது. எனக்கு இப்போது ரொமான்டிக் படங்கள் நடிக்க வேண்டும் என்கிற ஆசையும் விருப்பமும் வந்துள்ளது. தற்போதைய காலகட்டத்தில் ரொமான்டிக் கதைகள் வந்தால் கண்டிப்பாக அதில் நடிக்க நான் தயாராக இருக்கிறேன். கடந்த சில காலமாக ஆக்ஷன் படங்களையே தேர்ந்தெடுத்து வருகிறேன். இப்போது ரொமான்டிக் படங்களில் நடிக்க தீவிர ஆசை கொண்டுள்ளேன் என தனது தீவிர ஆசையை வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறார் ராஷ்மிகா. நடிகை ராஷ்மிகா மந்தனா அவருடைய ஆரம்ப காலகட்டத்தில் கீதா கோவிந்தம், டியர் காம்ரேட் போன்ற ரொமான்டிக் படங்களிலேயே நடித்து ரசிகர்கள் மத்தியில் கவனத்தை ஈர்த்தார். அந்த வகையில் மீண்டும் ரொமான்டிக் ஜானருக்கு வர விரும்பும் செல்லத்தை அப்படியே லாக் செய்து முழுக்க முழுக்க காதல் படங்களை யாராவது இயக்குங்களேன் என கோரிக்கை வைக்கிறார்கள் ராஷ்மிகாவின் ரசிகர்கள்.